நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய பதிவிலே TNPSC Group 4 மற்றும் 2 2A group மாணவர்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே ஒரு சில செய்திகளை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். குறிப்பாக TNPSC புதிய பாடத்திட்டத்தின்படி 2025ஆம் ஆண்டு ஒரு புதிய பாடத்திட்டம் நமக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையிலே நாம் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே பயன்படுகின்ற வகையிலே உங்களுக்கு சில செய்திகளை நான் உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பாடத்திலே எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல் என்ற ஒரு அலகு இருக்கிறது. ஒரு வாக்கியத்தை கொடுத்துவிட்டு அது எந்த வகையான வாக்கியம் என்று நாம் குறிப்பிட்டு எழுத வேண்டும். அதாவது வினாத்தாளிலே ஒரு சான்று, ஒரு வாக்கியத்தினுடைய சான்று கொடுக்கப்பட்டு அது எந்த வகையான வாக்கியம் என்று நாம் குறிப்பிட்டு விடை எழுத வேண்டும். இதை எழுதுவதற்கு முன்னாலே சில அடிப்படை செய்திகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாக்கியம் என்றால் என்ன, வாக்கியத்தினுடைய தன்மைகள் யாவை, வாக்கியத்தினுடைய வகைகள் எவை என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். முதலாவது ஒரு வாக்கியத்தினுடைய தன்மைகள் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் TNPSC தேர்வுக்கு தமிழ் இலக்கியம் படித்த மாணவர்கள் ஓரளவுக்கு ஏன் தெளிவான முறையிலே அனைத்தையும் உள்வாங்க முடியும். ஆனால் பிற பாடங்களை படித்து TNPSC தேர்வுக்கு தயாராகின்ற அன்பர்களுக்கு சில அடிப்படை கூறுகளை தெரிந்து கொள்வதும் புரிந்து கொள்வதும் அவசியமாகிறது. அந்த முறையிலே ஒரு வாக்கியம் என்றால் என்ன அல்லது வாக்கியத்தினுடைய தன்மை என்ன என்பதை முதலிலே நாம் உள்வாங்க வேண்டும். அதாவது நாம் பிழையின்றி தமிழை எழுதவும் பேசவும் நமக்கு உதவியாயிருப்பது வாக்கியம். அதாவது பிழையின்றி நாம் தமிழ் பேச அல்லது நாம் பேசும் வாக்கியங்களிலும் எழுதும் வாக்கியங்களிலும் தகுந்த கவனம் செலுத்த வேண்டும். நாம் பேசுகின்ற வாக்கியங்களோ அல்லது எழுதுகின்ற வாக்கியங்களோ பிழையில்லாமல் இருக்க வேண்டும். வாக்கியம் என்பது ஒரு கருத்தை தெரிவிக்கின்ற சொற்களின் கூட்டம் என்று சொல்லலாம். நான் சொல்லுகின்ற செய்திகளை தேர்வுக்கு தயாராகின்ற அன்பர்கள் குறிப்பெடுத்து கொண்டால் நலமாயிருக்கும். வாக்கியம் என்பது ஒரு கருத்தை தெரிவிக்கின்ற ஒரு சொற்களினுடைய கூட்டம், குரூப் ஆஃப் வேர்ட்ஸ் என்று சொல்லலாம். ஒரு சொற்களினுடைய கூட்டம் தான் வாக்கியம் என்பதை நாம் முதலிலே உள்வாங்க வேண்டும். ஒரு வாக்கியத்திலே இரண்டு வேறு கருத்துக்கள் இருத்தல் கூடாது. ஒரு வாக்கியம் ஒரு கருத்தை தான் விளக்க வேண்டும். இருவேறு கருத்துக்களை விளக்குகின்ற வகையிலே ஒரு வாக்கியம் அமைந்திருத்தல் கூடாது. அதாவது இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தெளிவாக ஒரு கருத்தை வெளிப்படுத்துவதே வாக்கியத்தினுடைய குறிக்கோள். ஒரு வாக்கியத்தினுடைய குறிக்கோள் என்ன என்று சொன்னால், தெளிவாக ஒரு கருத்தை முன்வைக்க வேண்டும். இந்த வாக்கியத்திலே பொருள் மயக்கம் இருத்தல் கூடாது. மயக்கம் என்று சொன்னால் ஒரு விதமான தயக்கம், இது இந்த வாக்கியம் இதை சொல்லுகிறதா அதை சொல்லுகிறதா என்ற ஒரு தடுமாற்றம் இருக்கக்கூடாது. இந்த தடுமாற்றத்தை தான் மயக்கம் என்று சொல்லுவார்கள். ஒரு வாக்கியத்திலே பொருள் மயக்கம் இருக்கக்கூடாது. இந்த வாக்கியத்தினுடைய இலக்கணத்தை நாம் அறிந்து கொள்வதனாலே அல்லது தெரிந்து கொள்வதனாலே என்ன என்று சொன்னால், உரைநடை வளர்ச்சிக்கு இந்த வாக்கியம் மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. உரைநடை வளர்ச்சிக்கு இந்த வாக்கியம் முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது என்று சொல்லலாம். இந்த வாக்கியத்தை நாம் எழுதும் பொழுதும் அல்லது வாக்கியத்தை நாம் பேசும் பொழுதும் கடினமான வழக்கிறந்த சொற்களை வாக்கியத்திலே நாம் பயன்படுத்தக்கூடாது. கடினமான சொற்களையோ அல்லது வழக்கில் இல்லாத சொற்களையோ நாம் வாக்கியத்திலே பயன்படுத்தக்கூடாது. அது மட்டுமல்ல, வாக்கியத்திலே கொச்சை சொற்களையும் பிறமொழி சொற்களையும் விலக்கி நாம் பயன்படுத்துவது நல்லது. மீண்டும் சொல்லுகிறேன், இன்றியமையாத குறிப்பு, வாக்கியத்திலே கொச்சை சொற்களையும் பிற மொழி சொற்களையும் விலக்குதல் மிகவும் நல்லது. இவையெல்லாம் நான் சொன்ன இத்தனை அமைப்புகளும் வாக்கியத்தினுடைய தன்மைகள் என்று சொல்லலாம். குவாலிட்டிஸ், ஒரு வாக்கியத்தினுடைய தன்மைகள் இவை என்பதை, அடிப்படை தன்மைகள் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இப்பொழுது வாக்கியம் என்றால் என்ன என்ற விளக்கத்தை நான் உங்கள் முன்னே வைக்கிறேன். வாக்கியம் என்றால் என்ன என்று சொன்னால், முற்று பெற்ற ஒரு கருத்தை தெரிவிக்கும் சொற்றொடர்கள் வாக்கியங்கள் எனப்படும். மீண்டும் சொல்லுகிறேன், முற்று பெற்ற ஒரு கருத்தை, ஒரு வாக்கியமானது முற்று பெற்ற ஒரு கருத்தை, முற்று என்று சொன்னால் முடிந்தது என்று பொருள், முடிந்த ஒரு கருத்தை, நிறைவடைந்த ஒரு கருத்தை, நிறைவடைந்த ஒரு கருத்தை அந்த வாக்கியமானது நமக்கு வெளிப்படுத்த வேண்டும். திரும்பவும் சொல்லுகிறேன், முற்று பெற்ற ஒரு கருத்தை தெரிவிக்கும் சொற்றொடர்கள் வாக்கியங்கள் எனப்படும். அல்லது முற்று பெற்ற ஒரு கருத்தை தெரிவிக்கும் சொற்றொடர் வாக்கியம் எனப்படும். ஒருமை பன்மை இரண்டிலே நான் உங்கள் முன் வைக்கிறேன். மீண்டும் சொல்லுகிறேன், வாக்கியம் என்றால் என்ன என்ற வினாவிற்கு நேரடியான பதில் முற்று பெற்ற ஒரு கருத்தை தெரிவிக்கும் சொற்றொடர் வாக்கியம் எனப்படும். அந்த ஒரு வாக்கியத்திலே ஒரு கருத்து முழுமையடைய வேண்டும். சான்றுக்கு ஒன்றை உங்கள் முன் வைக்கிறேன். திருக்குறள் உலகிலேயே உயர்ந்த நூல். மீண்டும் சொல்லுகிறேன், திருக்குறள் உலகிலேயே உயர்ந்த நூல். இந்த வாக்கியத்திலே ஒரு கருத்து முற்று பெற்றிருப்பதை உங்களால் காண முடியும். திருக்குறள் உலகிலேயே உயர்ந்த நூல். இந்த வாக்கியத்திலே ஒரு கருத்து முடிவடைகிறது, ஒரு கருத்து முற்று பெறுகிறது. இந்த வாக்கியத்திலே பொருள் மயக்கம் இல்லை. இந்த வாக்கியத்திலே கொச்சை சொற்கள் இல்லை. இந்த வாக்கியத்திலே பிறமொழி சொற்கள் இல்லை. இருவேறு கருத்துக்களை இந்த வாக்கியம் உங்கள் முன் வைக்கவில்லை. இப்படி தெளிவாக வாக்கியம் அமைய வேண்டும். மீண்டும் சொல்லுகிறேன், திருக்குறள் உலகிலேயே உயர்ந்த நூல் என்பது ஒரு வாக்கியத்திற்கு சான்றாக உங்கள் முன் வைக்கிறேன். வாக்கியத்தினுடைய நான் சொன்ன அத்தனை தன்மைகளும் இலக்கணங்களும் இந்த சான்றாக வைத்திருக்கிற வாக்கியத்திற்கு பொருந்துவதை நீங்கள் காணலாம். அடுத்து இந்த வாக்கியம் எத்தனை வகைப்படும்? பல அடிப்படையிலே இதை பிரிப்பார்கள். குறிப்பாக இலக்கணம், இலக்கியம், தமிழ் இலக்கியம் படிக்கின்ற மாணவர்கள் கருத்து வகையிலே, அமைப்பு வகையிலே என்று பிரிவுகளை பிரிப்பார்கள். நாம் தேர்வுக்கு தயாராகின்ற சூழ்நிலையிலே, அதாவது போட்டித் தேர்வுக்கு தயாராகின்ற நண்பர்களுக்கு அந்த அளவுக்கு ஆழமான விளக்கம் தேவையில்லை என்று நான் கருதுகிறேன். வெறுமனே வாக்கியத்தினுடைய வகைகளை உள்வாங்கினால் போதும் என்று நான் நினைக்கிறேன். வாக்கியத்தினுடைய வகைகள் ஏறக்குறைய உங்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே 15 வாக்கியங்களை நான் தொகுத்து வகுத்து உங்கள் முன் வைக்கிறேன். நான் சொல்லுவதை குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். ஒன்று, செய்தி வாக்கியம். செய்தி வாக்கியம், ஒரு வாக்கியமானது வெறுமனே ஒரு செய்தியை வெளிப்படுத்துமேயானால் அதை செய்தி வாக்கியம் என்று சொல்லுவார்கள். அடுத்தது கட்டளை வாக்கியம். ஒரு வாக்கியமானது கட்டளை இடுவது போல் அமைந்திருந்தால் அந்த வாக்கியத்தை கட்டளை வாக்கியம் என்று சொல்லுவார்கள். மூன்றாவது வினா வாக்கியம். ஒரு வாக்கியமானது வினா பொருளை நமக்கு உணர்த்தினால் அல்லது வினவுகின்ற முறையிலே அந்த வாக்கியம் அமைந்திருந்தால் அதை வினா வாக்கியம் என்று சொல்லுவார்கள். உணர்ச்சி வாக்கியம். ஒரு வாக்கியமானது உணர்ச்சியை வெளிப்படுத்துமேயானால் அது உணர்ச்சி வாக்கியம் என்று சொல்லுவார்கள். இவற்றை நான் தெளிவாக மற்றொரு பதிவிலே உதாரணத்தோடு உங்களுக்கு சொல்லுகிறேன். மீண்டும் நான் உங்களுக்கு தொகுத்து சொல்கிறேன். ஒன்று செய்தி வாக்கியம், இரண்டு கட்டளை வாக்கியம், மூன்று வினா வாக்கியம், நான்கு உணர்ச்சி வாக்கியம், ஐந்து தனி வாக்கியம், ஆறு தொடர் வாக்கியம், ஏழு கலவை வாக்கியம், எட்டு செய்வினை வாக்கியம், ஒன்பது செயப்பாட்டு வினை வாக்கியம், 10 உடன்பாட்டு வினை வாக்கியம், 11 எதிர்மறை வாக்கியம், 12 தன்வினை வாக்கியம், 13 பிறவினை வாக்கியம், 14 நேர்கூற்று வாக்கியம், 15 அயற்கூற்று வாக்கியம். இப்படி வாக்கியங்களை 15 வகையாக நம்மால் பிரிக்க முடியும். 15 வகையாக பிரிக்க முடியும். நான் சொல்லுவதை உங்களால் உள்வாங்க முடியவில்லை என்று சொன்னால் மீண்டும் இந்த பதிவினை நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டு குறிப்பெடுத்து கொண்டு தேர்வுக்கு பயன்படுத்துங்கள். அடுத்த பதிவிலே ஒவ்வொரு வாக்கியத்தையும் நான் சான்றோடு விளக்க முற்படுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயன்படும் என்றால் நண்பர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மற்றொரு பதிவோடு மீண்டும் நாம் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.